மு க முத்து எத்தனை படங்களில் நடித்திருந்தார் என்பதை பார்ப்போமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பிள்ளையோ பிள்ளை முதல் திரைப்படம். அதற்கு அடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பூக்காரி இரண்டாவது திரைப்படம். இதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் சமையல்காரன் என்ற ஒரு படம். இதை அடுத்து அவர் நடித்த படம் அணையா விளக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த இந்த படம். அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இங்கேயும் மனிதர்கள் என்ற படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்திற்கு பின்பு அதே ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவர் நடித்த படம் நம்பிக்கை நட்சத்திரம். இதையடுத்து கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எல்லாம் அவளே என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். மொத்தம் எட்டு திரைப்படங்களில் நடித்திருந்த மு க முத்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் திரைப்படத்தில் ஒரு பாடலை பாடிய படம்தான் ரெண்டாயிரத்தி எட்டில் மாட்டுத்தாவணி என்ற படம்.